தீபாவளி பண்டிகையையொட்டி ஆம்னி பேருந்துகளின் பயண கட்டணம் பல மடங்காக உயர்ந்துள்ளது. ஆன்லைன் முன்பதிவில் வெளிப்படையாகவே கூடுதல் கட்டணம் அப்பட்டமாக வசூலிக்கப்படுவது குறித்து அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை என மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். தீபாவளி பண்டிகை அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதை முன்னிட்டு சென்னையில் படிப்பு மற்றும் பணி நிமித்தமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் தங்கியுள்ளனர். தீபாவளி பண்டிகையை கொண்டாட வெளி மாநிலம் மற்றும் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வார்கள். இவர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் மற்றும் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. ரயில்களில் கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி முன்பதிவு தொடங்கிய நிலையில் சிறிது நேரத்திலேயே அனைத்து இருக்கைகளும் பூர்த்தியாகிவிட்டன. அரசு பேருந்துகளில் பெரும்பாலான முன்பதிவு டிக்கெட்டுகள் முடிவடைந்த நிலையில் பலரும் தனியார் ஆம்னி பேருந்துகளில் முன்பதிவு செய்து வருகின்றனர். இதனை பயன்படுத்தி ஆம்னி பேருந்துகள் பயண கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியுள்ளன. இது பயணிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பண்டிகை காலங்களில் அதிக கட்டணம் வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பேச்சளவில் மட்டுமே சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மக்கள் கருதுகிறார்கள். ஆன்லைன் முன்பதிவு தளங்கள் மூலம் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் வெளிப்படையாகவே அதிக கட்டணம் அப்பட்டமாக வசூலிப்பது அனைவருக்கும் தெரிந்ததே. சென்னையிலிருந்து திருநெல்வேலி செல்ல சாதாரண நாட்களில் படுக்கை வசதி கொண்ட பேருந்துகளில் 850 ரூபாயாக இருந்த கட்டணம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் 3000 முதல் 5000 வரை உயர்ந்துள்ளது. மதுரைக்கு 700 ரூபாய் இருந்த கட்டணம் தற்போது 4100ஆக அதிகரித்துள்ளது. கோவை செல்ல 900 ரூபாய் இருந்த ஆம்னி பேருந்து கட்டணம் தற்போது 3000 முதல் 4000 ரூபாய் வரையும், trichy செல்ல 600 ரூபாய் என இருந்த கட்டணம் 4000 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. நாகர்கோயில் செல்ல வழக்கமாக 800 ரூபாய் வசூலிக்கப்பட்டு வந்த கட்டணம் தற்போது 4800 ரூபாய் வரை உயர்ந்துள்ளதாக மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். நிலைமை இப்படி இருக்கையில் அரசு அமைத்த குழு என்ன செய்கிறது என்பதுதான் கேள்விக்குறி. இப்பிரச்சனை அரசு உரிய நடவடிக்கை எடுத்து நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்க வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர்.